Sinhala தேச கட்சிகளால் ஏவிவிடப்பட்ட இந்த அரச படைகளை எதிர்த்து போரிட்டவர்கள் தான் தமிழ் போராளிகள். விடுதலை புலிகளும் அப்படித்தான். தவறானவர்களை மட்டும்தான் விடுதலை புலிகள் சுட்டுக் கொன்றார்கள். அருண் சித்தார்த் என்பவரை தேசிய புலனாய்வு களமிறக்கி விட்டிருக்கின்றது. அருண் சித்தார்த் என்பவர் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எதிராக தன்னுடைய வஞ்சத்தை தீர்க்கும் நோக்கோடு தவறாக மக்களுக்கு அடையாளம் காட்ட முற்படுகின்றார். ஹிருணிகா வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள செருப்பாலை அடிச்சு, ஓடோட செருப்பால் அடிச்சவளுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அவளை வழக்கு கூப்பிட தெரியாத இந்த அருண் சித்தார்த், அருண் சித்தார்த் அவர்களை உண்மையாகவே துணிவுள்ள ஒரு ஆம்பளையா இருந்தால் தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில், இளைஞர்கள் கூடியிருக்கின்ற ஒரு பிரதேசத்தில், மக்கள் கூடியிருக்கின்ற சந்தைகளில் நீ வந்து தமிழ் தேசிய தலைவராக உலகமெல்லாம் உள்ள மக்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியோ, தங்களது உன்னதமான உயிரை அர்ப்பணித்து இன்றைக்கு ஆகுதியாகிவிட்ட அந்த உத்தம போராளிகளை பற்றியோ சொல்லிப்பார் பார்க்கலாம். கேவலமாக பணத்துக்காக இனத்தை விற்கின்ற, தமிழினத்தை சாதி பேசி கூறு போட முனைகின்ற உன்னை போன்ற புலனாய்வாளர்களை தமிழ் தேசியம் என்றைக்கும் அனுமதிக்காது என்பதை மறந்து விடாதீர்கள். தோழர் அனுரகுமார திசநாயக்க அவர்களே, யாழ்ப்பாணத்தில் பச்சிளம் குழந்தைகளை சிந்து பாத்தில் தோண்டி தோண்டி எடுக்கின்றார்கள். இதை முற்றுமுழுதாக இலங்கை அரச படைகள் தான் செய்திருக்கின்றது என்பது அப்பட்டமான உண்மை. மிகுந்த நம்பிக்கையோடு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களின் ஆட்சியில் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற தமிழினத்துக்கு உண்மையாக நேர்மையாக நடப்பவராக எமது ஜனாதிபதி இருப்பாரா இருந்தால் பொறுப்பு கூறலை இந்த அரசு செய்ய வேண்டும்.
கடந்த காலத்தில் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கியது தங்களது உயிர்களை பாதுகாக்கத்தான் என்பதை கடந்த 10 வருடத்துக்கு முன்பதாக லசந்த விக்ரமசிங்க, தம்பி தம்பிராஜா, ராஜித சேனரத்ன, பாய்ஸ் புஸ்தபா இன்னொரு அமைச்சர் 4 பேரும் கலந்து கொண்ட வேதாவ நிகழ்ச்சியில் அந்த உண்மை நிலையை நான் வெளிக்கொணர்ந்திருந்தேன். அதே போல இளைஞர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றுகின்ற நோக்கத்தில் தான் ஆயுதம் தூக்கினவர்கள். அதுதான் தமிழீழத்துக்கான பயணமாக மாற்றமடைந்து ஒரு பெரியதொரு போராட்டம் ஈழ தேசத்தில் நடந்து இன்றைக்கு விடுதலை புலிகள் தங்களது ஆயுதத்தை மௌனித்திருக்கின்றார்கள். ஆகவே எப்படி அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் சகதோழர்களை இந்த சிங்கள தேச கட்சிகள் ஈவிரக்கமில்லாமல் கொன்றொழித்தார்களோ அதே போலத்தான் அதே கட்சிகள் எமது இலங்கை மக்களை கூறு போடுவதற்காகவும் பிரித்தாளுவதற்காகவும் நன்கு திட்டமிட்டு தமிழர்களையும் சிங்களவர்களையும் வேறு வேறு திசைகளில் நடைபயில வைக்க முயன்று இன்றைக்கு தோற்று போய் இருப்பதுதான் அனுரகுமார திசநாயக்கா அவர்களின் அளப்பரிய வெற்றி. சிந்து பாத்தியில் 40க்கு மேற்பட்ட உயிர்கள் படுகொலை செய்திருப்பது வெளிக்கொணர்ந்திருக்கின்றது. அங்கே சிறார்களின் பயணப்பைகள். இது 1996ஆம் ஆண்டு யுஎன்னினால் இலவசமாக வழங்கப்பட்டதாக ஒரு கருத்தொன்று இருக்கின்றது. எது அப்படி இருந்த போதிலும் இப்பேற்பட்ட ஒரு மனித அவலத்துக்கு நீதி கேட்டு தமிழினம் ஜனாதிபதி அவர்களின் வார்த்தைக்காக, வசனத்துக்காக, பொறுப்பு கூறலுக்காக எதிர்பார்த்திருக்கின்றது. இந்த முறை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நடக்காத அந்த பொறுப்பு கூறலை நல்லாட்சி அரசு செய்யல, எந்த ஒரு சிங்கள தேச கட்சியும் செய்யல. ஆனால் நீங்கள் கட்டாயம் இந்த உண்மையை வெளிக்கொணர முழு மனதோடு உதவ வேண்டும். நீங்கள் ஒரு போராளிகளாக இருந்த நீங்கள் இந்த தேசத்தில், இலங்கை தேசத்தில் ஊழலுக்குள்பட்டு இலங்கை தேசத்தை நிர்மூலமாக்கிய இந்த சிங்கள தேச கட்சிகளுக்கு எதிராக வெகுண்டெழுந்த சிங்கள தேச இளைஞர்கள் தான் நீங்கள். அதே போல தங்களுடைய உயிரை பாதுகாக்க சிங்கள தேச கட்சிகளால் ஏவிவிடப்பட்ட இந்த அரச படைகளை எதிர்த்து போரிட்டவர்கள் தான் தமிழ் போராளிகள். விடுதலை புலிகளும் அப்படித்தான். இரவு 12 மணிக்கு ஒரு பெண் ஆடை ஆபரணங்களுடன் கற்புடன் அச்சமின்றி போகின்ற ஒரு சூழ்நிலையை விடுதலை புலிகள் ஏற்படுத்தி இருந்திருந்தார்கள் என்றால் அங்கே தவறான மனிதர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். அருண் சித்தார்த் அவர்கள் தங்களுடைய மாமன் மார் மூவரும் ஏன் விடுதலை புலிகள் கொலை செய்தார்கள் என்பதை கேட்கவோ பறையவோ அவர் பெறவில்லை. இப்படி பாலியல் வியாபாரம் செய்ய முற்பட்ட தவறாக எங்களது மக்களை அநியாயமாக எங்களது பெண்களை தவறான வழிக்கு எடுத்துச் செல்ல முற்பட்டவர்களைத்தான், தவறானவர்களை மட்டும்தான் விடுதலை புலிகள் சுட்டுக் கொன்றார்கள். அப்பேற்பட்ட தவறானவர்களை சுட்டுக் கொன்றதன் விளைவுதான் இரவு 12 மணிக்கு ஒரு பெண் தட்டம் தனியாக ஆடை ஆபரணங்களுடன் அச்சமின்றி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருந்தார். இன்றைக்கு பச்சை பொய்யை சிந்து பாத்தியில் நடந்திருக்கின்ற அந்த அவலத்தை மூடி மறைப்பதற்காக அருண் சித்தார்த் என்பவரை தேசிய புலனாய்வு களமிறக்கி விட்டிருக்கின்றது. அருண் சித்தார்த் என்பவர் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எதிராக தன்னுடைய வஞ்சத்தை தீர்க்கும் நோக்கோடு தவறாக மக்களுக்கு அடையாளம் காட்ட முற்படுகின்றார். அவர் உண்மையாகவே கேவலம். கிருணிகா வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள செருப்பாலை அடிச்சு, ஓடோட செருப்பால் அடிச்சவளுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அவளை வழக்கு கூப்பிட தெரியாத இந்த அருண் சித்தார்த் இங்க வந்து எங்கட மக்கள்ல அவர் மாறுவிட பார்க்கிறார். மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கின்றார்கள், இளைஞர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். இளைஞர்கள் எல்லாம் அனைத்தையும் மறந்து அமைதியாக தங்கள் பாட்டில் மௌனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தப்பித் தவறியும் தவறான பாதைக்கு அருண் சித்தார்த் அவர்களுடைய வசனங்கள், வார்த்தைகள் எடுத்துச் செல்லும் என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சொல்லி வைக்க விரும்புகின்றது. அருண் சித்தார்த் அவர்களே, உண்மையாகவே துணிவுள்ள ஒரு ஆம்பளையா இருந்தால் தமிழ் மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில், இளைஞர்கள் கூடியிருக்கின்ற ஒரு பிரதேசத்தில், மக்கள் கூடியிருக்கின்ற சந்தைகளில் நீ வந்து தமிழ் தேசிய தலைவராக உலகமெல்லாம் உள்ள மக்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியோ தங்களது உன்னதமான உயிரை அர்ப்பணித்து இன்றைக்கு ஆகுதியாகிவிட்ட அந்த உத்தம போராளிகளை பற்றியோ சொல்லிப்பார் பார்க்கலாம். அப்பதான் தெரியும் நீ யார், தமிழ் மக்கள் யார் என்பது. கேவலமாக பணத்துக்காக இனத்தை விற்கின்ற, தமிழினத்தை சாதி பேசி கூறு போட முனைகின்ற உன்னை போன்ற புலனாய்வாளர்களை தமிழ் தேசியம் என்றைக்கும் அனுமதிக்காது என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்கள் இன்றைக்கு அவலம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா அரசியல் கட்சிகளும், எல்லா மனிதர்களும், எல்லா அரசியல்வாதிகளும் எங்களுக்கு ஏதோ அள்ளித் தருவன், எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், இந்த மக்களுக்கு அனைத்தும் கிடைக்கும் என்ற ஒரு ஏமாற்று கருத்துக்களைத்தான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகின்றீர்கள். ஆனா இங்கே ஒன்றுமே நடப்பதாக தெரியவில்லை. நியாயமான நேர்மையான ஆட்சியாக அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அந்த ஆட்சி மலர வேண்டும், தமிழ் மக்கள் மத்தியில் நிலை பெற வேண்டும் என்றால் சிந்து பாத்தியில் நடைபெற்றிருந்த இந்த கொலைகளுக்கு பொறுப்பு கூறலை, உண்மைத்தன்மையை உலகுக்கு வெளிக்கொணர்ந்து அது சம்பந்தமான தனது நிலைப்பாட்டை வெளிப்படையாக வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டியிருக்கின்றது. அருண் சித்தார்த் அவர்கள் சிந்து பாத்திக்கு பின்னர் இலங்கை தேசிய புலனாய்வாளர்களால் களமிறக்கி விடப்பட்டிருக்கிறார். தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி கதைப்பதற்கு இந்த அருண் சித்தார்த் என்பவருக்கு என்ன தகுதி இருக்கின்றது? இவர் கடந்த காலத்தில் எமது இனம் அல்லல் படும் பொழுது எங்கே ஒளித்திருந்தார்? எந்த மூலையில் எந்த கோடியில் இவர் பதுங்கியிருந்தார்? இன்றைக்கு வந்து எங்கள் மத்தியில் இல்லாமல் போன விடுதலை புலிகளின் காலத்துக்கு பின்னர் இல்லாமல் போன சாதியத்தை பேசி புலனாய்வாளர்களின் தூண்டுதலில் அவர்களுக்கு கீழாக தொடர்ச்சியாக செயல்படுகின்ற இந்த அருண் சித்தார்த் தமிழ் தேசிய தலைவரை குற்றம் சாட்ட முனைகின்றார். அது மட்டுமல்லாமல் இவர் தன்னை செருப்பாலே அடிச்ச கிருணிகாக்கு இதுவரைக்கும், அது யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருந்தார்? இவருக்கு என்ன முதுகெலும்பு இருக்குது? அவர் ஏழுமண்டால் யாழ்ப்பாண மக்கள் மத்தியில், யாழ்ப்பாண மக்கள் கூடுகின்ற இடங்களில், அது சந்தையாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஒரு பொது நிகழ்ச்சியாக இருக்கட்டும், உண்மையான ஒரு ஆணித்தரமான ஒரு துணிவான ஆம்பளையா இருந்தால் அந்த மக்கள் மத்தியில் தமிழ் மக்களின் தேசிய தலைவராக, உலகத்தில் வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களின் தேசிய தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியோ அல்ல கடந்த காலத்தில் இந்த தேசத்துக்காக தங்கள் உயிரை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இனத்தின் நிம்மதியான சுதந்திரமான சுக வாழ்வுக்காக அர்ப்பணித்த அந்த போராளிகளை பற்றியோ இவர் வந்து கதைக்க முடியுமா? கதைப்பாரா? இப்பேற்பட்ட தவறான அணுகுமுறைகள், தவறான விமர்சனங்கள் மல்லாவில இருக்கு, துணுக்காயில இருக்கு, எந்த மச்சான காணையில் அவர் உங்களோட மாமாமர் 3 பேரை விடுதலை புலிகள் ஏன் சுட்டுக் கொண்டார்கள்? அதை வெளிக்கொணருங்கள். இன்றைக்கு எங்களது மக்கள் படுகின்ற துன்பம் துயரம் சொல்லில் அடங்காது. ஆனால் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் இரவு 12 மணிக்கு பின்னர் கூட ஒரு பெண் தனித்துவமாக ஆடை ஆபரணங்களுடன் கற்போடு அச்சமின்றி போகக்கூடிய சூழ்நிலை எப்படி ஏற்படுத்தப்பட்டதென்றால், இப்பேற்பட்ட அருண் சித்தார்த்தின் மாமாக்கள் செய்த தவறான நடவடிக்கைகளை தவறானவர்களை கண்டு சுட்டுக் கொண்டதன் பின்னர் தான் இந்த தேசம் நிம்மதியாக அச்சமின்றி எந்த ஒரு களவோ எந்த ஒரு குற்றங்களும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை விடுதலை புலிகள் தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தி தந்திருந்தார்கள் என்பதை இந்த உலகம் நன்கறியும். அன்பு தம்பி, கற்றறிந்த சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இன்று தந்தை செல்வா அவர்களினால் உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சியின் செயலாளராக பயணிக்கின்றார். அதேவேளை சிவஞானம் ஐயாவாக இருக்கலாம், தமிழரசு கட்சியின் தலைவராக செயற்படுகின்ற அந்த தமிழரசு கட்சி தந்தை செல்வாவினால் உருவாக்கப்பட்டது. சுமந்திரனை நாங்கள் தமிழ் தேசிய பரப்புல உள்ளவர்கள் அவருடைய சரிபிழைகளை நாங்கள் விமர்சிப்போம். அது எங்களுக்குள், நாங்கள் தமிழ் தேசியத்தவர்கள், எங்களுக்குள் அவர் சரியாக நியாயமாக கவனமாக இந்த புலனாய்வாளர்களுக்கு, இந்த அரசுகளுக்கு, இந்த தமிழர் தேச விரோதிகளுக்கு சார்பாக போகக்கூடாது என்பதில் எங்களுக்கு மிகுந்த அக்கறை உண்டு. ஆகவே ஆதலால் நாங்கள் சில வேளை எம்.ஏ. சுமந்திரன் செய்கின்ற தவறுகளை, தனிப்பட்ட தவறுகளை விமர்சிப்பதுண்டு. ஆனால் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை ஒரு கற்றறிந்த ஆளுமையுள்ள சட்டத்தரணியாக இருக்கின்ற சுமந்திரன் அவர்களை அமைச்சர் விமல் வந்து சொல்றார் ராஜபக்ஷாக்கள் என்று. ராஜபக்ஷாக்களை சிங்கள தேச கட்சிகளை இலங்கையில் வாழ்கின்ற மக்களை இன ரீதியாக பிரித்து அரச படைகளை கொண்டு தமிழ் மக்களை கொலை செய்வித்தவர்கள். இந்த ராஜபக்ஷாக்கள், இந்த சிங்கள தேச கட்சிகளின் இவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி அரச படைகளை செய்வித்தார்கள் என்பதற்கு உதாரணமாக சிந்து பாத்தி இன்றைக்கு உண்மை பகிர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட ராஜபக்ஷாக்களை அன்பு தம்பி சுமந்திரனையும் இணைச்சு பேசியதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. சுமந்திரன் ஒரு ஆளுமை உள்ளவர். ஒரு மேதின கூட்டத்துக்கு அனைத்து அனைத்து விடயங்களையும் புறந்தள்ளி அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவோட இந்த யாழ்ப்பாண வீதிகளில் வந்தவர், ஒன்றாக வந்தவர். அப்பேற்பட்ட நல்ல குணம் கொண்ட அப்பேற்பட்ட ஒரு சட்டத்தரணி, ஆளுமை உள்ள சட்டத்தரணியை மிகவும் சாதாரணமாக வந்து கேவலம் அரசியலுக்காக அவரை ராஜபக்ஷாக்களோட ஒப்பிட்டது மிக பெரிய தவறு என்பதை அமைச்சர் அவர்கள் நன்குணர்ந்து அந்த தவறுக்காக தமிழரசு கட்சியும் தமிழ் மக்களின் ஆளுமையுள்ள சட்டத்தரணியுமான சுமந்திரன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பதுதான் சாலச் சிறந்தது என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகிறது. அந்த காலத்தில் கரிகரன் பாட்டுக்காரரை இலங்கைக்கு கொண்டு வந்த சந்தர்ப்பத்தில் எமது தமிழினத்தின் கலை கலாச்சாரத்தை சீரழிக்கிற ஒரு ஒன்று கூடல் நடிகையுடன் படம் பிடிப்பது சம்பந்தமாக எமது மக்கள் சார்பாக சமூக போராளியான நான் இந்த விடயம் சம்பந்தமாக ஒரு பத்திரிகையாளர் மாநாடு வச்சேன். அதை சரியாக அவர் கையாண்டு நான் என்னால் கூறப்பட்டவற்றை கவனத்தில் எடுத்து செய்திருந்திருப்பாரா இருந்தால் அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்காது. அதை விடுத்து அவர் தவறாக தந்த நிகழ்வை தங்கட விருப்பத்துக்கு தங்கட இஷ்டத்துக்கு எப்படி இளைஞர்களை கையாள வேண்டும் என்று தெரியாமல் கையாண்டு தங்கட அந்த என்டர்டைன்மெண்ட் ஷோ குழப்பப்பட்டதுக்கு என்னை குற்றம் சாட்டி சிஐடியில எனக்கு ஒரு வழக்கு போட்டு யாழ்ப்பாணத்து நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு கல்கிசை மாவட்ட நீதிமன்றத்தில் எனக்கு ஒரு வழக்கை மஜித்பூட் இந்திரன் சிலிட் என்கின்ற ஒரு ஜுனியை யாழ்ப்பாணத்தில் கந்தர்மடத்தில் வைத்திருக்கின்ற மஜித்பூட் இந்திரன் என்பவர் மானிப்பாய் தன் சொந்த இடம் என்று சொல்லி இப்பொழுது எனக்கு ஒரு வழக்கை போட்டிருக்கின்றார். இன்றைக்கு அருண் சித்தார்த் என்பவர் புலனாய்வாளர்களால் இறக்கி விட்டுப்பட்டிருக்கின்றார். இவர் கண்ட மாதிரி தமிழினத்தையும் தமிழ் மக்களையும் தமிழ் மக்களது அவலங்களையும் தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட விடயங்களை மூடி மறைப்பதற்காக அரச புலனாய்வாளர்களால் இறக்கி விடப்பட்டிருக்கின்றார். எது எப்படியோ அருண் சித்தார்த் என்பவர் தவறானவர். இவரால மக்கள் மத்தியில வந்து 10,000 வாக்கு கூட பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் சரியானவராயிருந்தால் தான் ஒரு கட்சி அமைச்சு தன் அவரால் ஒரு எம்பி அனுப்பி பார்க்கட்டும் பாராளுமன்றத்தில். எந்த ஒரு தகுதியும் இல்லாம எந்த ஒரு அருகதையும் இல்லாதவர் இந்த தேசத்துக்காக லட்சோப லட்ச மக்கள் தங்களுடைய உயிர்களை ஆகுதியாக்கி இருக்கின்றார். பல்லாயிரக்கணக்கான போராளிகள் தங்கள் உயிர்களை ஆகுதியாக்கி இருக்கிறார். எத்தனையோ கோடானு கோடி சொத்துக்களை தமிழர் தேசம் இழந்திருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உயிர் அச்சம் காரணமாக கடந்த காலத்தில் இளைஞர்கள் ஆயுதமேந்தி இருந்திருக்கின்றார்கள். அந்த போராட்டம் இறுதியில் தமிழீழ தேசத்துக்கான போராட்டமாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. இப்படிப்பட்டதொரு சூழ்நிலையில இந்த உண்மைகளை இதை சரிவர நீண்ட அனுபவம் கொண்ட நான் இதை வெளிக்கொண்டு வருகின்றேன். அந்த சந்தர்ப்பங்கள்ல அந்த உண்மைகளை எங்கட மக்களின் கலை கலாச்சாரங்களை பாதுகாக்க வேண்டிய இந்த கடப்பாடு, இந்த உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு பிரச்சனையும் தாண்டி இந்த உடம்புல உயிர் இருக்குது. இந்த நேரம் இந்த பிரச்சனையில வந்து கண்ட கண்டவர்கள் எல்லாம் இனத்தை, எமது இனத்தின் மானத்தை, இனத்தின் கௌரவத்தை, இனத்தின் கலாச்சாரத்தை, பெருத்த பண்பாடு கொண்ட தமிழினத்தின் இருப்பை, தகுதியை இல்லாமலாக்க முனைகின்ற எந்த ஒரு சக்தியையும் எதிர்த்து குரல் கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை, அந்த உரிமையை நாங்கள் என்றைக்கும் தக்க வைத்திருக்கின்றோம். அப்பேற்பட்டதொரு உண்மையை வெளிக்கொணர விரும்பிய என்னை இப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்க. சிஐடியில் எனக்கு ஒரு வழக்கு போட்டிருக்க. எவ்வளவு வழக்கு? இவற்றை நான் முகம் கொடுக்கின்றேன். பாருங்க, அர்ஜுனா என்பவர் தானாக தந்த வாயால சொன்னவர், எம்ஏ சுமந்திரன் தான் தான் மருத்துவரானது. தான் இன்றைக்கு மருத்துவராக இந்த மண்ணில வாழுறன் மருத்துவரான காரணமே சுமந்திரன் என்பது. எல்லா உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும், அவர் சொல்லித்தான் தெரியும். அதை விடவும் எனது நண்பர்கள் கூறினவர்கள் இன்னொரு பொடியனுக்காக இந்த விஷயத்தை சுமந்திரன் முன்னெடுத்து சென்ற வேளை அந்த வழக்கில் வென்றபடியால் அர்ஜுனாவுக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த அர்ஜுனாவோட பக்கத்துல இருந்த நாங்கள் எங்கே? இந்த அர்ஜுனாவை முற்று முழுதாக விட்டு நாங்கள் வெளியேறிவிட்டோம். ஏன்? அவர் ஆபத்தானவர். அவர் மக்களின் பணத்தை மட்டும் கபலீகரம் செய்யும் நோக்கோட இந்த மண்ணில் அரசியல் செய்ய முற்படுகின்றார். இவர் தவறானவர். இவர் எந்த காலகட்டத்திலும் தமிழர் தேசத்துக்கு அரசியல் செய்வதற்கு அருகதையற்றவர் என்பதை நாங்கள் சரியாக அடையாளம் கண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட அர்ஜுனா சந்தர்ப்பங்களை பாவிச்சு தனக்கு சாதகமாக மக்களை ஏமாற்றி பொய் கூறி அரசியல் செய்யும் அர்ஜுனா சமுதாய தமிழர் தேச பரப்பிலிருந்து வெளியேற்றப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகிறது.